ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நமக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆனப்புல் கட்டெல்லாம் தண்ணி கட்டுற வேலைங்க. ரெகுலராக வந்து ஏதோ ஒன்று தண்ணி கட்டிகிட்டே தான் இருக்கணுங்க, சும்மாலாம் இருக்க முடியாதுங்க. ஏன்னா வந்துட்டு விவசாயம்னா ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணுங்க. டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது வந்து நம்ம தண்ணி கட்டணுங்க. இன்றைக்கி ஆனப்பில் காடெல்லாம் தண்ணி பாய்ச்சுடலாம் கம்மங்காட்டுக்கு அப்படின்ட்டு அந்த வேலைங்க. இந்த ஆனப்பில் வந்துட்டுங்க எங்களுக்கு ரிலேட்டிவ் வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க அந்த கட்டைங்க. இது எப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்துட்டு மக்காச்சோளத்துலேயும் கரும்புலேயும் வந்து ஒட்டுக்கட்டி கொண்டு வந்து போட்டிருக்குறாங்க. அதை எங்களுக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. மாடெல்லாம் நல்லா சாப்பிடுதுங்க. பாலும் வந்து இந்த ஆனப்பிலுக்கு நல்லா இருக்குங்க. அந்த மாதிரிங்க அந்த வேலைங்க. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா கம்மங்காடுங்க. இதெல்லாம் கட்டி முடிச்சாச்சுங்க. கடைசியில் பாய்ச்சிட்டு இருந்தா நெக்ஸ்ட் அடுத்து பார்த்திங்கன்னா கம்மங்காடுக்கு போகணுங்க. இன்றைக்கெல்லாம் சண்டே லீவுங்க. நம்மால் கூடவே ஒருவர் பாருங்க. நீ பாருங்க, ஒரே ஆட்டம் தாங்க. சண்டேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம தண்ணி கட்ட எப்போ போகலாம் எப்போ போகலாம் அப்படின்ட்டு ரெடியாக இருப்பாருங்க. ஒரே ஹாப்பி தாங்க இன்னைக்கு. Okay friends, thank you.